கருப்பன் வந்திருக்கிறேன் என் மக்கா. உன்னை கோபப்படுத்துவது ஒருவருக்கு இன்பத்தை தந்தால் பதிலுக்கு நீ கோபப்படாமல் இரு. அதுவே உனக்கு இன்பத்தையும் அவர்களுக்கு மன உளைச்சலையும் தரும். உன்னை இகழ்வோரை ஒருபோதும் சபிக்காதே. உன் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுப்பதே அவர்கள்தான். உனக்கு முக்கியத்துவம் குறைவாக உள்ள இடத்தில் நீயாகவே முற்றிலும் விலகிவிடு. அதுவே உன் மரியாதையை உயர்த்தும். உன்னை தரம் தாழ்த்தி பேசுபவர்களுக்கு நீ விளக்கமளிக்காதே.
கைவால சுத்தி சுத்தி கருணை உள்ள பார்வையோட இந்த கருப்பை உன்னை தேடி வந்திருக்க. நான் சொல்ற அருள்வாக்க அலட்சியப்படுத்தாம கவனமா கேளு. உன்னை ஒண்டி வந்த கஷ்டமெல்லாம் என் முன்கோவ பார்வைப்பட்டு ஓட்டம் புடிச்சு ஓட ஆரம்பிச்சிடும். துன்பம் இல்லாத மனுஷன் இந்த உலகத்துல யாருடா இருக்கா என் மக்கா? துன்பம் வந்தா என்னடா, <laughs> இந்த கருப்பு இருக்க உன்னை தூக்கி நிறுத்த. என்ன குலதெய்வமா வழங்குற உனக்கு உன் மனசுல எழுற சந்தேகத்தை துல்லியமா சொல்ற, கவனமா கேளு. உனக்கு யாரோ செய்வனை செஞ்சுட்டாங்களோ இல்ல மருந்து வச்சுட்டாங்களோன்ட்டு நீ நினைக்கிற. கவனமா கேளு என் மக்கா. இந்த கருப்பனை மனசார வேண்ட உன்கிட்ட எந்த தீவனையும் நெருங்காது. அப்படியே எவனாவது செஞ்சாலும் இந்த கருப்ப ஆடுற ஆட்டத்துல ஐயோ அம்மான்னு கதறக்கூட முடியாம ஓட்டம் பிடிக்க ஆரம்பிச்சிடுவான். இப்போ நீ அனுபவிக்கிற கஷ்டமெல்லாம் உன் முன்ஜென்ம பாவத்தோட க என் மக்கா, இந்த கருப்பன் சொல்றத கவனமா கேளு. நீ உன் வாழ்க்கைய நினைச்சு பயமாவும் பதட்டமாவும் இருக்க. தைரியமா இரு என் மக்கா. தைரியம்தான் உன் மூளைய கூர்மையாக்கி இந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளும் தன்னம்பிக்கையும் தெளிவும் தரும். தைரியம் இருக்கேன்னு உன் கீழே இருக்கவங்களை நீ கஷ்டப்படுத்த நினைக்காத. எல்லோருடனும் பாசமாகவும் மரியாதையாகவும் எல்லா நேரத்திலையும் தைரியமாக இருக்கப்பாரு. கருப்பா, உன்னை விட்டா எனக்கு யாரு துணைன்னு நீ கதறத கேட்டு உன்னையும் உன் குடும்பத்தையும் காக்க வந்திருக்க இந்த கருப்பன். நான் சொல்ற அருள்வாக்க முழுசா கேளு. உடுக்க பம்பை வச்சு அடைச்சாதான் நான் வருவேன் இல்ல. உண்மையான பாசத்துல என்ன நீ அழைச்சா வெள்ள குதிரை ஏறி ஓடோடி உன் வீட்டு வாசல்ல வந்து நிப்பண்டா இந்த கருப்பன். என் மக்கா, உன் குடும்பத்துல பிரச்சனை மேல பிரச்சனை, தீராத பிணி, பண கஷ்டம், அது மட்டும் இல்லாம ஒண்ணு மேல ஒண்ணு.
கருப்பன் வந்திருக்கிறேன் என் மக்கா. நடப்பதெல்லாம் உன் நன்மைக்கே. ஏதேனும் நடந்துவிட்டால் உடனே குழம்பாதே. உனக்கு கெடுதல் நடக்க நான் விடுவேனா? நீ இன்னும் கொஞ்சம் பொறுமையோடு இரு. மனதை முதலில் சமாதானமாக வை. உன் கையை பற்றி நான் இருக்கிறேன். உன் தலையெழுத்து நன்றாகவே இருக்கிற. கருப்பன் வந்திருக்கிறேன் என் மக்கா. இரவு தூக்கம் இல்லாமல் எதையோ சிந்தித்து கொண்டு அதிகாலையில் அதிக மன அழுத்தத்துடன் கண் விழித்து மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையை வாழும் உனக்கு இன்றிலிருந்து விடிவு காலம் பிறக்கப் போகிறது. என் அருளால் உன் வாழ்க்கை உனக்கு பிடித்த வண்ணம் மாறும். நான் மாற்றுவேன் என் ம- கருப்பன் பேசுறேன் என் மக்கா. என் பதிலுக்காக காத்து கொண்டிருக்கிறாயா? நான் நல்ல பதிலோடுதான் வந்திருக்கிறேன். நீ இத்தனை நாட்கள் பட்ட துயரம் உன்னை விட்டு போகப் போகிறது. நீ நினைத்தபடி வாழ்வாய் என்று நான் உறுதி அளிக்கிறேன். உன் கஷ்டம் எல்லாம் போய்விடும் நேரம் வந்துவிட்டது என்
என் மக்கா, சண்டைக்காரங்களும் சகுனிங்களும் நிறைஞ்ச உலகமடா இது. ஆதரவா பேசுறாங்கன்னு அற்பமானவங்கிட்ட உதவிய நாடாத. சண்டைக்காரங்க விரோதத்தை விட சகுனிங்களோட நட்பு ரொம்ப ஆபத்தானது என் மக்கா. புரிந்து செயல்படு, இது எச்சரிக்கை.
கருப்பன் பேசுறேன் என் மக்கா. நான் இங்கேதான் இருக்கிறேன். நீ என்னை உன் மனதில் எந்த இடத்தில் எப்படி வைத்திருக்கிறாயோ அங்கேதான் இருக்கிறேன். நீ இன்னும் கொஞ்சம் இடம் கொடுத்தால் எனக்கு சௌகரியமாயிருக்கும். தேவையில்லாததை உன் மனதில் இருந்து எடுத்துவிட்டு நான் மட்டும் இருக்கட்டுமா என் மக்கா?